ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், போன வாரம் நாங்கள் கோவளம் பீச் போயிருந்தோம். அங்கே வந்து ரோட்டோரமாக ஒரு மீன் கடை இருந்தது. போய் பார்த்தா ஒரு அண்ணா பெரிய தோசைக்கல்ல மீன் வந்து பொரிச்சு எடுத்துகிட்டு இருந்தார். பார்த்தோன்னே மீன் சாப்பிடணும் போல் ரொம்பவும் ஆசையாக இருந்துச்சு. சரி, மீனில் வந்து என்னென்ன வெரைட்டி இருக்குன்னு போய் பார்த்தா கடம்பா இருக்குது, நெத்திலி இருக்குது, இறால் இருக்குது, எலிப்பூச்சிலேருந்து நண்டு வறுவல் வரைக்கும் எல்லாமே வச்சுருந்தாங்க. ஒரு பிளேட் வந்து ஐம்பது ரூபான்னு சொன்னாங்க. அது இல்லாமல் பெரிய மீன் வந்து ஷீலா இருந்துச்சு, வஞ்சரம் இருந்துச்சு, சங்கரா மீன் வந்து எல்லாமே இருந்துச்சு. ஒரு பீஸ் வந்து நூறுரூவான்னு சொன்னாங்க. உங்களுக்கு எந்த மீன் வேணுமோ அதை நீங்கள் எடுத்து கொடுத்தீங்கன்னா அவங்க உடனே சூடாக பொரிச்சு கொடுத்துருவாங்க. அது மேலே ஒரு பொடி மாதிரி தூவி தராங்க. அதுவுமே சாப்பிட ரொம்பவும் டேஸ்டியாக இருந்தது.
மொத்தச்சோறும் காலியாகி ஒத்தச்சோறு தான் இருக்கு.
தம்பிக்குமே மீன் ரொம்ப பிடிச்சி போச்சு. நண்டு வாங்கி சாப்பிட்டு பார்த்தா ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. சரி கிளம்பலான்னு பார்த்தா ரெண்டு பசங்களும் சண்டை போட ஆரம்பிச்சிட்டாங்க.
நீ வேணா சண்டைக்கு வா, வாடா, வந்து பாருடா, வந்து வந்து பாரு. ஐயா ஐயா, உசுர வச்சு ஊஞ்சல் ஆடுறாங்களே தெய்வமே. ஐயா காப்பாத்துங்க, காப்பாத்துங்க.
இவங்க ரெண்டு பேரையும் பிரிக்கிறதுக்குள்ளே போதும் போதும் ஆயிடுச்சு. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Tata, bye bye.